Prasath Signature Media Broadcasting Private Limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333 94449 35924, prasathsignature@gmail.com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு.
ethiopia அப்படின்னு ஒரு நாடு, காஃபி சூப்பராக இருக்குமா அந்த நாட்டில்? உடனே கிளம்பி போயிடுவோமா அப்படின்னு கேட்டால் இப்போதைக்கு போகாதீங்க. அங்கே ஒரு பெரிய எரிமலை வெடிப்பு அப்படிங்கிறது அரங்கேறி இருக்கு. இதனால் ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய ethiopia அப்படிங்கிற நாட்டில் இருந்து கிளம்பி இருக்கக்கூடிய சாம்பல் இந்தியா வரைக்கும் பரவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அபாயகரமான தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்படி ஒரு எரிமலை வெடிப்பு, அதனால் இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும்னு நம்முடைய ஐஎம்டியை சேர்ந்த அதிகாரிகளே கணிக்க முடியலை. அந்த அளவிற்கு மோசமான ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது இந்த எரிமலையால் ஏற்பட்டிருக்கு. நம்ம ஊருக்கே இந்த நிலைமை அப்படின்னா அங்கேயே வாழ்வாங்கல்ல மக்கள், அவங்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 1987க்கு பிறகு தான் உலகம் அறிந்த நாடாக இந்த ethiopia அப்படிங்கிற நாடு கருதப்படுது. அதற்கு பிறகு வரிசையாக அவங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபுல்லாகவே அக்ரிகல்ச்சர் தான். விவசாய நிலத்தை நம்பி அதிகமான பேர் வாழ்கிறாங்க. மக்கள் வந்து ரூரல் ஏரியாவில் தான் அதிகமாக வாழ்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிலம் எல்லாமே பாறைகளாகவே இருக்குது. நீங்கள் தூத்துக்குடி, ஈவன் வந்து கோவில்பட்டி ஏரியாக்கள்லாம் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மண் அப்படிங்கிறது பாறை உடஞ்சி வெறுமன மண் துகள்கள் இருக்கக்கூடிய ஏரியாவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலப்பகுதி தான் இந்த ethiopia. அதை பண்படுத்தி அங்கே விவசாயம் பண்ணி மக்கள் வந்து வாழ்கிறாங்க. கோதுமை அதிகமான அளவில் விளையக்கூடிய நாடுகளில் ஒன்று இந்த ethiopia. எகிப்தை விட அதிகமான அளவில் கோதுமையை உற்பத்தி பண்ணுறாங்க இவங்க. அப்படிப்பட்ட நாட்டில் இந்த HayliGubbi அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க அந்த எரிமலைக்கு. 10,000 வருஷமாக கும்பகர்ணனை தூங்குனது மாதிரி கம்முன்னு தான் தூங்கிட்டு இருந்துச்சு. திடுதுப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த வெடிக்க ஆரம்பித்த அந்த தருணத்தில் இருந்து கிட்டத்தட்ட 2-3 நாட்களாக அது உமிழக்கூடிய அந்த நெருப்பு அப்படிங்கிறதுல இருந்து வெளிவரக்கூடிய சாம்பல் இருக்குல்ல, குறிப்பாக என்னென்ன வாயுக்கள்லாம் வெளியாகுது அப்படின்னா SO2ன்னு சொல்லுவாங்க, சல்ஃபர் டை ஆக்சைடு அப்படிங்கிற அந்த வாயு காற்றில் அதிகமான அளவில் மாசை ஏற்படுத்தக்கூடியது இது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது அங்கேருந்து வெளியில் வரும்போது நம்ம காட்சிகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய அளவில் ஷாக்காக இருக்கும். ரெண்டாவது, எத்தியோப்பியாவினுடைய எரிமலை ஒரு பக்கம் இருக்குது, அது அமெரிக்காவோட டைஅப் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு நாடு. அமெரிக்காவோட எந்த ஒரு உறவு வச்சுக்கிட்டாலும் இந்த மாதிரி தான், பூமிக்கே தாங்காது போல். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் வந்து எத்தியோப்பியாவும் இப்போ மாட்டிக்கிட்டு இருக்கு. வர்த்தக உறவு வச்சுக்கிறதுல தப்பு கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது யாருக்கு அதிகமான அளவில் பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னா சீனாவுக்கு தான் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. சரி, அப்போது அந்த காற்று மாசுபாடு வந்து நமக்கு வரும்னு சொன்னீங்களே, எப்போ வரும்னு கேட்டால் இரவு 10 மணி அளவில் அந்த ப்ராப்ளம் வந்து நமக்கு கிரியேட் ஆகும்னு சொல்கிறாங்க. அதாவது ராஜஸ்தான், டெல்லி, பஞ்சாப் இந்த ஏரியாவில் தான் அதிகமான அளவில் அந்த சாம்பல் மேடுகளும் புகை மண்டலமாக மாறி நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரத்தில் வரக்கூடிய வார்த்தைகள் மாதிரி நம்ம அலங்கார தோரணையெல்லாம் அதுக்கு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அந்த சாம்பல் மேடுகள் வந்து அப்படியே கிராஸ் பண்ணி மேகத்தில் கலந்து நேரடியாக அது போய் சேரக்கூடிய இடம் எதுன்னு கேட்டால் சீனா. சீனாவினுடைய மலைமுகடுகள் முழுவதுமாக மூடப்படும். எத்தியோப்பியாவில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய எரிமலையினுடைய வெடிப்பு, பூமியினுடைய சமச்சீரற்ற தன்மை, இயற்கையை நம்ம தொடர்ச்சியாக பாழாக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதோட விளைவை இப்போ டெல்லி அனுபவிக்குது. ஏற்கனவே டெல்லியில் காற்று மாசுபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போது பூமியில் இருந்து 14 கிலோமீட்டர் மேலே 45,000 அடி உயரத்தில் இந்த சாம்பல் புகைமேடுகள் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி போகுது. அப்போ ஐஎம்டியோட ரிப்போர்ட் அடிப்படையில் இப்போ என்ன சொல்கிறாங்க, நம்ம ஊரில் விமானங்களே பறக்க முடியலங்கிறாங்க. அப்போது நீங்கள் டெல்லிக்கு போகக்கூடிய விமானங்கள்லாம் வந்து தடுத்து நிறுத்தப்படுது, இல்லை ஏர் கிளியரன்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி போகக்கூடிய காட்சிகளும் அரங்கேறுது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த HayliGubbi அப்படிங்கிற அந்த எரிமலை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் ரொம்ப பெரிய அளவிலானது. கண்டம் விட்டு கண்டம் வந்து மாறி அது ட்ராவல் பண்ணுதுன்னா அதனுடைய புகையினுடைய அளவு, அதனுடைய வெப்பத்தை எப்படி ethiopia மக்கள் தாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். நம்மளாம் வாழுவதற்கு அழகான பூமி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பூமியில் சூப்பராக தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பட் வாழ தகுதியற்ற இடங்களாக ஏகப்பட்ட நாடுகள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த ethiopia அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறியப்படுது. மோசமான எரிமலையினுடைய வெடிப்புகளுடைய லிஸ்ட்டில் இப்போ இந்த HayliGubbi அப்படிங்கிற அந்த எரிமலையை சேர்த்துருக்காங்க. உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய லாவாக்கள் அதிலிருந்து வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல். இது எல்லாமே வந்து நீங்கள் சயின்ஸ் படிச்சிருப்பீங்க அப்படின்னா அதை பற்றி ரிசர்ச் பண்ணுங்கள். பட் காட்சிகளை நம்ம ப்ளே பண்ணியிருக்கோம். இது நிச்சயமாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ தான். நாம் பார்க்க எரிமலையினுடைய வெடிப்பு அப்படிங்கிறது இந்த அளவுக்கு மோசமாக இருந்தது கிடையாது. இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினதும் ரொம்ப ரேராக தான் நம்ம கேள்விப்படுவோம். அப்படிப்பட்ட வீடியோவில் நம்ம பேசுவதற்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இதை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Prasath Signature Media Broadcasting Private Limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு.